வாழை இலை எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதை நான் வச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான் ஆகுது. பார்த்தீங்களா, பூ எவ்வளோ பூத்துருக்கு பார்த்தீங்களா? Welcome to Dhivya lifestyle16. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செடிகளுக்கு என்னென்ன உரம் கொடுக்க போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். இந்த வாளிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோல் தோல், பூண்டு தோல், அப்புறம் இஞ்சி தோல், அதுக்கப்புறம் தயிர், கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஒரு வாரமாக கிட்டத்தட்ட நான் நல்லா மூடி போட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சதை அப்படி செடிகளுக்கு ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி 5 லிட்டர் தண்ணியில் இதை மிக்ஸ் பண்ணி தான் செடிகளுக்கு ஊற்றணும். அப்படியே ஊற்றக்கூடாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நல்லா செடி ஒரு 5 லிட்டர் தண்ணியில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி தான் ஊற்றணும். இந்த மாதிரி ஏன் நம்ம மூடி போட்டு ஊற வைக்கிறோம்னா கொசு எதுவும் வராமல் இருக்கிறதுக்காண்டி தான். கொசு இப்போ வந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இதில் முட்டை போட்டு வச்சிரும், திறந்தே இருந்துச்சுன்னா. ஸோ அதனால தான் நம்ம மூடி போட்டு இந்த மாதிரி ஊற வைக்கிறோம். இங்கே பாருங்கள், திறந்தே இருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்றதை பாருங்கள். திறந்தே இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ கொசு இருக்குது பாருங்கள். இந்த கொசுக்கள்லாம் என்ன பண்ணும்னா இதில் போய் முட்டை போட்டு வைக்கும். இதை போய் நம்ம செடிகளுக்கு அப்படியே ஊற்றுவோம் வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக புழு வைக்கும், செடியெல்லாம் பாலாக போயிடும். ஸோ தயவு செஞ்சு மூடி போட்டு இந்த மாதிரி ஊற வைங்க. ஒரு வாரம் இந்த மாதிரி ஊற வச்சதை மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு இப்போ நம்ம ஊற்ற போகிறோம். ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒரு ஒரு கொஞ்சமாக, ரொம்ப ஊற்ற வேணாம், ஒரு ஒரு கப் அளவுக்கு ஊற்றுங்க. அப்போ தான் செடிகளுக்கு சரியான சத்துகள் போய் சேரும். ரொம்ப ஊற்றக்கூடாது. உரம் எதுனாலும் ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். பாருங்கள், வாழை இலை எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதை நான் வச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான் ஆகுது. பார்த்தீங்களா, பூ எவ்வளோ பூத்துருக்கு பார்த்தீங்களா? நம்ம தயிர் அந்த இதெல்லாம் புளிச்ச தயிர் அதெல்லாம் சேர்க்க சேர்க்க செடிகளுக்கு நல்ல ஒரு நிறைய பூ வைக்கும், நல்ல உரம், நிறைய பூ வைக்கும் பார்த்துக்கோங்க. இந்த பூக்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். எவ்வளோ பூ வச்சுருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் வெங்காயத்தோல், பூண்டோட தோல், இதெல்லாம் நல்லா ஊற வச்சு நீ செடிகளுக்கு போட்டீங்கன்னா நல்லா வளரும். இது கிரேப்ஸு, நான் இப்போ தான் புதுசாக வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்கள் இது எப்படி வளர்ந்துருக்குன்றதை காமிக்கிறேன். ரோஸ்மெரி, கரிசலாங்கண்ணி எல்லாமே வச்சுருக்கேன். இது பாருங்கள் வெற்றிலை. எல்லாமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றிடாதீங்க தயவு செஞ்சு. கொஞ்சம் கொஞ்சம் உரம் இதனால கொஞ்சமாக ஊற்றினா போதும். இப்போ தான் புதுசாக வச்சுருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து செம்பருத்தி. செம்பருத்தி இன்னும் பூ வைக்கலை. பாருங்கள் என் தோட்டம் எவ்வளோ ரொம்ப நல்லா இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.